அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் வரலாறு அலகு இரண்டுல பண்டைய நாகரிகங்கள் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்கம்மா, சரியான விடையை தேர்வு செய்ய பார்க்கலாம். ஒன்று, சொற்களை படங்கள் மூலம் உணர்த்தும் குறியீட்டு முறையை டேஸ் என்கிறோம். இதற்கான விடை சித்திர எழுத்து. இரண்டு, எகிப்தியர்கள் இறந்த உடல்களை பதப்படுத்தி பாதுகாத்த முறை என்ன அப்படின்னா மம்மியாக்கம். மூன்று, சுமேரியர்களின் எழுத்து முறை டேஸ் ஆகும். இதற்கான விடை கியூனிஃபார்ம். நான்கு, ஹரப்பா மக்கள் டேஸ் பற்றி அறிந்திருக்கவில்லைனா குதிரை மற்றும் இரும்பு. அடுத்து சிந்துவெளி மக்கள் இழந்த மெழுகு செயல்முறை இழந்த மெழுகு செயல்முறை முறையை அறிந்திருந்தார்கள் என்பதை தெரிவிக்கும் வெண்கலச் சிலை டேஸ் ஆகும். இதற்கான விடை நடனமாடும் பெண். ஆறு, மெசபடோமியாவின் மிக பழமையான நாகரிகம் அக்காடியர்களுடைய நாகரிகம் ஆகும். இதற்கான விடை அடுத்து என்ன இருக்குன்னா இதில் நான்கு கொடுத்துருக்காங்க. சீனர்கள் ஹைரோகிளிபிக் முறையை வளர்த்தெடுத்தார்கள். யூப்ரட்டிஸ், டைகரிஸ் ஆகிய ஆறுகள் மன்னார் வளைகுடாவில் கலக்கின்றன. பாபிலோனிய அரசரான ஹமுராபி பெரும் சட்ட வல்லுநர் ஆவார். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா விடை ஒன்று மட்டும் சரி. அடுத்து யாங்ஷி ஆறு சீனாவின் துயரம் என்று அழைக்கப்படுகிறது. ஊட்டி சீன பெருஞ்சுவரை கட்டினார். சீனர்கள் வெடிமருந்தை கண்டுபிடித்தனர். தாவோசியத்தை நிறுவியவர் மென்சியஸ் என்று சீன பிரபு கூ சீன மரபு கூறுகிறது. சார் சீன மரபு கூறுகிறதுனா விடை வந்து மூன்றாவது மட்டும்தான். அடுத்து பின்வருவனவற்றில் மெசபடோமியாவை சேர்ந்த நான்கு நாகரிகங்களின் சரியான காலவரிசை எதுன்னு கேட்டான் அப்படின்னா இதற்கான விடை சுமேரியர்கள், அக்காடியர்கள், பாபிலோனியர்கள், அசிரியர்கள். அடுத்து கூற்று, மெசபடோமியா நாகரத்தின் அசிரியர்கள் சிந்துவெளி நாகரத்தின் சமகாலத்தவராவர். காரணம், அசிரிய ஆட்சியாளரின் ஆவணம் ஒன்று மெலுகாவிலிருந்து வந்த கப்பல்கள் பற்றி கூறுகின்றது. விடை வந்து கூற்றும் காரணமும் சரி, கூற்றை காரணம் சரியாக விளக்குகிறது. அடுத்து பாருங்க, கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஒன்று, ஸ்பிங்ஸின் என்பது மனித தலையும் சிங்க உடலும் கொண்ட கல்லாலான மிகப்பெரிய உருவமாகும். இரண்டு, எகிப்தியர்கள் தொடக்க காலத்தில் பயன்படுத்திய உருவ எழுத்துக்கள் சார்ந்த முறை ஹைரோகிளிபிக் ஆகும். மூன்று, ஹமுராபியின் சட்ட தொகுப்பு என்பது பல்வேறு குற்றங்களுக்கான சட்டங்களை விளக்கி கூறும் பண்டைய பாபிலோனியாவின் ஒரு முக்கியமான ஆவணமாகும். நான்கு, சவ் அரசின் தலைமை ஆவண க ஆவண காப்பாளர் வந்து லாவோ இட்ஷு ஆவார். ஐந்து, ஹரப்பா நாகரிகம் நிலவிய இடங்களில் கண்டெடுக்கப்பட்ட பானைகளின் மீதுள்ள சுடுமண் உருவங்களும் ஓவியங்களும் அவர்களின் கலைத்திறனை உணர்த்துகின்றன. அடுத்து சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று, ஹரப்பாவில் உள்ள பெருங்குளம் அருகில் சில அறைகள் நன்கு கட்டப்பட்டிருந்தது. இது வந்து பல அறைகள், நிறைய, சில அறைகள் கிடையாது, நிறைய அறைகள் வந்து கட்டியிருந்தாங்க அங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா. அடுத்து கியூனிஃபார்ம் குறிப்புகள் கில்காமெஸ் காவியத்துடன் தொடர்புடையவை. சுடுமண்ணால் செய்யப்பட்ட உருவங்களும் செம்பில் செய்யப்பட்ட நடமாடும் பெண் உருவமும் எகிப்தியரின் கலைத்திறனை உணர்த்துகின்றன. அடுத்து வந்து மெசபடோமியர்களின் சூரிய நாள்காட்டி முறையை வகுத்தார்கள். இதில் வந்து சரியானது எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இரண்டாவது தான், கியூனிஃபார்ம் குறிப்புகள் ஹில் கில்காமஸ் காவியத்துடன் தொடர்புடையவை. அடுத்து இதில் பாருங்க, அமோன் ஓர் எகிப்திய கடவுள், இதான் விடை சரி. ஓகேவா? மற்றது எல்லாமே தவறு. அரண்களால் சூழ்ந்த ஹரப்பா நகரத்து கோயில்கள் இருந்தது தவறு தான். பெரிய ஸ்பிங்ஸ் என்பது பழங்கால மெசபடோமியாவில் உள்ள பிரமிடு வடிவ நினைவு சின்னமாகும். அடுத்து பானை வனைவதற்கான சக்கரத்தை கண்டுபிடித்த பெருமை எகிப்தியர்களை சாரும். இது வந்து நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா சரியான கூற்று தான் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து கியூனிஃபார்ம் ஆவிடை, இதுக்கு வந்து ஆவிடை. அமே அமோன் ஒரு எகிப்திய கடவுள். அடுத்து பொறுத்துக்க பார்க்கலாம். பாரோ, இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா எகிப்திய அரசர். இரண்டு பாப்பிரஸ். பாப்பிரஸ் அப்படிங்கிறது ஒரு வகை புல். பெரும் சட்ட வல்லுநர் யாருன்னா ஹமுராபி. அடுத்து கில்காமேஸ் அப்படிங்கிறது பூமியின் மிக பழமையான எழுத்து காவியம். கில் ஐந்து வந்து பாருங்க மொகஞ்சதாரா, பெருங்குளம்னா மொகஞ்சதாரா. அடுத்து பாருங்க சுருக்கமான விடை தருக. எகிப்தியர்கள் கலை கட்டடக்கலையில் திறன் பெற்றவர்கள். விளக்குகன் இருக்கு. இதற்கான விடை பக்க எண் இருபதுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க இதற்கான விடை. எகிப்தியர் கட்டடக்கலையிலும் பல்வேறு கலை வண்ணங்களிலும் சிறப்புற்றிருந்தனர். அவர்களது எழுத்து முறை கூட சித்திர வடிவில் இருந்து வந்ததுதான். அடுத்து பரோ பாரோக்களின் சமாதிகளாக கட்டப்பட்ட பிரம்மாண்டமான நினைவு சின்னங்கள் பிரமிடுகள் ஆகும். கெய்ரோவிற்கு அருகில் உள்ள பிரமிடுகள் கிசா பிரமிடுகள் என்று அழைக்கப்படுகின்றன. அடுத்து ஸ்பிங்ஸின் பிரம்மாண்டமான சிலை சிங்க உடலும் மனித முகமும் கொண்ட சுண்ணாம்புக்கல் படிவம். அடுத்து உலகின் உயரமான சிற்பங்களில் ஒன்றாக ஸ்பிங்ஸ் கருதப்படுகிறது. இது முதல் கேள்விக்கான விடை. இரண்டு பாருங்க, சிகுரட்களின் முக்கியமான பண்புகளை கூறுகன்றிருக்கு. இதற்கான விடை பக்க எண் இருபத்தி மூன்றுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க, நகரின் மையத்தில் மேடை மீது சிகுராட் எனப்படும் கோயில்கள் கட்டப்பட்டன. அவை செங்குத்தான பிரமிடுகள் போல் காட்சியளித்தன. உச்சிக்கு செல்வதற்கு படிக்கட்டுகளுடன் அவை அமைந்திருந்தன. கோவிலை சுற்றி சடங்குகளுக்கான தாழ்வாரங்கள், புனித இடங்கள், ஆண் மற்றும் பெண் மதகுருமார்களின் கல்லறைகள், சடங்குகளுக்கான விருந்து அரங்குகள், தொழிற்கூடங்கள், களஞ்சியங்கள் களஞ்சியங்கள் கிடங்குகள், நிர்வாக கட்டிடங்கள் அடங்கிய வளாகங்களாக இருந்தன. இது இரண்டாவது கேள்விக்கான விடை. மூன்றாவது கேள்வி, ஹமுராபியின் சட்டம் முக்கியமான சட்ட ஆவணமாகும், விவரி. இதற்கான விடை பக்க எண் இருபத்தி நான்குல இருக்கு, பார்க்கலாம். சரி, பக்க எண் இருபத்தி மூன்றுல இருக்கு. ஓகேவா? இங்க இருக்கு பாருங்க, ஹமுராபியின் சட்ட தொகுப்புன்னு இருக்கு, அது கீழே எழுதிக்கலாம். பல்வேறு குற்றங்களுக்கான சட்டங்களை கூறும் ஒரு முக்கியமான சட்ட ஆவணம் ஹமுராபியின் சட்ட தொகுப்பு ஆகும். குடும்ப உரிமைகள், வணிகம், அடிமை முறை, வரிகள், கூலி போன்றவை பல்வேறு குறிப்பிட்ட வழக்குகள் குறித்து இதில் இருநூற்றி எண்பத்தி எட் இரண்டு பிரிவுகள் உள்ளன. அடுத்து இது கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்ற கொள்கையின் அடிப்படையில் அமைந்தது. இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து விரிவான விடையளிக்கவும் பாருங்க. ஹெரோகிளிபிக்ஸ், கியூனிஃபார்ம் இவற்றை இவற்றை அவற்றின் முக்கியமான கூறுகளுடன் விளக்குன்றிருக்கு. இதற்கான விடை பக்க எண் இருபது இருபத்தி நான்குல இருக்கு, பார்க்கலாம். இதில் பக்க எண் இருபது எடுத்துக்கோங்க. இருபதுல பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்கு ஹைரோகிளிஃபிக் எழுத்து முறை இருக்குல்ல, அந்த எழுத்து முறை, இதை எழுத்து முறை ஹைரோகிளிஃபிக்னு போட்டுக்குங்க. அடுத்து கீழே அந்த பாயிண்ட்ஸ் எழுதிக்கிங்க. எகிப்தியர்கள் தமது எழுத்து முறைக்காக புகழ் பெற்றவர்கள். இவர்களது எழுத்து ஹைரோகிளிஃபிக் அழைக்கப்படு சித்திர எழுத்து முறை என்று அழைக்கப்படுகிறது. சரியா? ஹைரோகிளிஃபிக் என்று அழைக்கப்படுகிறது. பிராக்கெட்ல சித்திர எழுத்து முறைன்னு எழுதிக்கிங்க. இந்த எழுத்து வகை நினைவு சின்னங்களில் உள்ள முத்திரை மற்றும் இதர பொருட்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த தலை போட்டு இது கீழே அதை எழுதிக்கிங்க. அடுத்து பக்க எண் இருபத்தி நான்கு எடுத்துக்கோங்க. பக்க எண் இருபத்தி நான்குல இங்கே இருக்கு பாருங்க. கியூனிஃபார்ம் சுமேரிய எழுத்து முறைன்னு போட்டு சுமேரிய எழுத்துமுறை கியூனிஃபார்ம் என்று அழைக்கப்படுகிறது. எழுத்துக்கள் ஆப்பு வடிவில் இருப்பதால் அதற்கு இப்பெயர் இடப்பட்டது. கிமு மூவாயிரம் காலகட்டத்தில் உருவான இம்முறை உலகின் பழமையான எழுத்து முறைகளில் ஒன்றாகும். வணிக பரிமாற்றங்களுக்கும் கடிதங்கள் கதைகள் எழுதுவதற்கும் இந்த எழுத்து முறையை சுமேரியர்கள் பயன்படுத்தினார்கள். இந்த எழுத்துக்கள் எழுதப்பட்ட சுட்ட களிமண் பலகைகள் சுமேரிய நாகரிகம் பற்றி ஏராளமான தகவல்களை தருகின்றது. முதல் கேள்விக்கான விடை. அடுத்து இரண்டாவது கேள்வி, தத்துவம் இலக்கியம் ஆகிய துறைகளில் சீனத்தின் தாக்கம் எந்த அளவிலானது என்பதை கூறு. இதற்கான விடை பக்க எண் இருபத்தி ஆறுல இருக்கு, பார்க்கலாம். இங்க இருக்கு பாருங்க. இரண்டாவது கேள்விக்கான விடை தத்துவமும் இலக்கியமும்னு இருக்கும். இது கீழே எழுதிருக்கேன். லாவோ இட்ஷு, கான்ஃபூசியஸ், மென்சியஸ், மோடி, தாவோசின் போன்ற தத்துவ ஞானிகளும் சீன கவிஞர்களும் சீன நாகரிகத்திற்கு ஏராளமாக பங்களித்துள்ளார்கள். இராணுவ உற்பத்தியாளரான சட் சூ போர்க்கலை என்ற போர்க்கலை என்ற நூலை எழுதினார். The Spring and Autumn Annals என்ற நூல் அதிகாரப்பூர்வ சீன அரசு நூலாக அங்கீகரிக்கப்பட்டது. மஞ்சள் பேரரசின் கேனன்ஸ் ஆஃப் மெடிசின் என்ற நூல் சீனாவின் பழமையான மருத்துவ நூலாக கருதப்படுகிறது. அது ஹான் வம்ச காலத்தில் முறைப்படுத்தப்பட்டது. அடுத்து லாவோட்சு சௌ அரசின் தலைமை ஆவண காப்பாளராக இருந்தார். இவர்தான் தாவோயிசத்தை தோற்றுவித்தவர். ஆசைதான் அத்தனை துன்பங்களுக்கும் மூல காரணம் என்று இவர் வாதிட்டார். அடுத்து கான்ஃபூசியஸ் ஒரு புகழ்பெற்ற சீன தத்துவ ஞானி. அவர் ஒரு அரசியல் சீர்திருத்தவாதி. அவரது பெயருக்கு அவர் பெயருக்கு தலைவர் என்று பொருள். அவர் ஒருவரது தனிப்பட்ட வாழ்க்கையை சீர்திருத்துவதை வலியுறுத்தினார். ஒருவரது தனிப்பட்ட வாழ்க்கை சீர்திருத்தப்பட்டால் அவரது குடும்ப வாழ்க்கை முறைப்படுத்தப்படும். குடும்பம் முறைப்படுத்தப்பட்டுவிட்டால் தேச வாழ்வு முறைப்படுத்தப்பட்டுவிடும் என்று குறிப்பிடுகிறார். மென்சியஸ் மற்றொரு புகழ்பெற்ற சீன தத்துவ ஞானி ஆவார். அவர் சீனா முழுவதும் பயணம் செய்து ஆட்சியாளர்களுக்கு அறிவுரை கூறினார். இது இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்று, சிந்து வெளி நாகரிகத்தின் மறைந்த பொக்கிஷங்களை பற்றி எழுதுகன்றிருக்கு. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது இந்த நான்கு பக்கத்தில் இருக்கு, பார்க்கலாம். இங்க பாருங்க, மூன்றாவது கேள்விக்கான விடை ஒவ்வொரு பாயிண்ட் பாயிண்டாக எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, ஹரப்பா நாகரிகம் என்று அழைக்கப்படும் சிந்துவெளி நாகரிகம் இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் சுமார் ஒன்று புள்ளி மூன்று மில்லியன் சதுர கிலோமீட்டர்கள் பரவி இருந்தது. இது ஃபர்ஸ்ட் பாயிண்டாக எழுதிக்கிங்க. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே எழுதிக்கலாம். ஹரப்பா நாகரிகங்களில் நகரங்களில் கோட்டை சுவர்கள், நன்கு திட்டமி திட்டமிடப்பட்ட தெருக்கள், சந்துகள், கழிவுநீர் கால்வாய்கள் ஆகியவை காணப்படுகின்றன. ஹரப்பா மக்கள் சுட்ட சுடாத செங்கற்களையும் கற்களையும் கட்டுமானங்களுக்கு பயன்படுத்தினார்கள். உள்ளாட்சி அமைப்பு ஒன்று நகரங்களின் திட்டமிட திட்டமிடலை கட்டுப்படுத்தியிருக்கக்கூடும். சில வீடு வீடுகளில் மாடிகள் இருந்தன. மொகஞ்சதாராவில் உள்ள மாபெரும் குளியல் குளம் ஒரு முக்கியமான கட்டுமானமாகும். இக்குளத்தின் அருகே நன்கு தளமிடப்பட்ட பல அறைகளும் உள்ளன. தோண்டி எடுக்கப்பட்ட சில கட்டுமானங்கள் களஞ்சியங்கள் போல் காணப்படுகின்றன. இதுவரையில எழுதிக்கிங்க.
அடுத்த பாயிண்ட்டு இங்கே இருக்குது பாருங்கள், இது கூட எழுதிக்கலாம். ஹரப்பா தன் ஹரப்பா தான் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் என்பதால் சிந்துவெளி நாகரிகம் ஹரப்பா நாகரிகம் என்று அழைக்கப்படுகிறது. இதை எழுதிக்கலாம். இந்த பேராகிராஃப் கூட நீங்கள் ஷார்ட் பண்ணி கூட நீங்கள் எழுதிக்கலாம். எப்படின்னா இதை கூட இந்த ப இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இது ஷார்ட் பண்ணி எழுதிக்கலாம். எது வரலாம் அப்படின்னா இங்கே இப்போ ஹரப்பா அப்படிங்கிறதுலேருந்து கா சந்து நீர் கழிவுகள் காணப்படுகின்றன, இந்த இது வரலும் கூட எழுதிக்கலாம். அதாவது பாயிண்ட்ஸ் வந்து ஷார்ட் பண்ணி கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதில் ஹரப்பா நகரங்களில் கோட்டை சுவர்கள், நன்கு திட்டமிடப்பட்ட தெருக்கள், சந்துகள், கழிவுநீர் காய்வாய்கள் ஆகியவை காணப்படுகின்ற மூன்று வரிகள் எழுதிக்க. அடுத்து இது முக்கியமான பாயிண்ட் தான். மொகஞ்சதாரோவில் உள்ள மாபெரும் குளியல் குளம் ஒரு முக்கியமான கட்டுமானமாகும். தோண்டி எடுக்கப்பட்ட சில கட்டுமானம் களஞ்சியங்கள் போல் காணப்படுகின்றன. இது மாதிரி ஷார்ட் பண்ணி கூட எழுதிங்கன்னா இது பெரிய ஆன்சராக இருக்குது, அதனால் ஷார்ட் பண்ணி எழுதிட்டு இங்கே இருக்க பாயிண்ட்ஸ் எழுதிக்கிங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு நான்கு ஐந்து வரிகள் இருக்குது, இதை எழுதிட்டு அடுத்து இந்த வேளாண்மை கால்நடை வளர்ப்பு கீழே இந்த பாயிண்ட்ஸ் எழுதிக்கிங்க. ஹரப்பா மக்கள் வேளாண்மையில் ஈடுபட்டனர். அவர்கள் கோதுமை, பார்லி மற்றும் பலவிதமான திணை வகைகளை பயிரிட்டார்கள். இரட்டை சாகுபடி முறையும் அவர்கள் கடைபிடித்தார்கள். ஆடு மாடு வளர்த்ததும் அவர்களுக்கு தெரிந்திருந்தது. மாடுகள், செம்மறியாடுகள், வெள்ளாடுகளையும் அவர்கள் வளர்த்தார்கள். அடுத்து பார்த்தோன்னா ஹரப்பா மக்கள் ஓவியங்கள் தீட்டப்பட்ட மட்பாண்டங்களை பயன்படுத்தினார்கள். மட்பாண்டங்கள் ஆழமான சிவப்பு வண்ணம் பூசப்பட்டு கருப்பு நிற ஓவியங்கள் தீட்டப்பட்டவை. இதை கூட எழுதிக்கலாம். சம் பாயிண்ட்ஸ் வந்து அப்படியே ஒன் பை ஒன்னாக எழுதிக்கிங்க. அந்த நாகரிகத்தில் என்னென்ன பொக்கிஷங்கள் இருந்துச்சு அப்படிங்கிறது தான். இப்போ ஹரப்பா பண்பாட்டு மக்கள் வந்து ஷெர்ட் என்ற சிலிக்கா கல் வகையில் செய்த பிளேடுகள், கத்திகள், செம்பு பொருட்கள், எலும்பால் தந்த எலும்பாலும் தந்தத்தாலும் செய்யப்பட்ட கருவிகள் ஆகியவற்றை பயன்படுத்தினார்கள் எழுதிக்கலாம். அடுத்த பாயிண்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஹரப்பா பண்பாட்டு மக்கள் பருத்தி மற்றும் பட்டு பற்றி அறிந்திருந்தார்கள். உலோகத்தாலும் கல் கல்லாலுமான அணிகலன்களை பயன்படுத்தினார்கள். அவர்கள் செம்மணிக்கல், செம்பு மற்றும் தங்கத்தாலான அணிகளை செய்தார்கள். கல் அணிகலன்களையும் சங்கு வளையல்களையும் செய்தார்கள். இதை இந்த பாயிண்ட்ஸ் மட்டும் எழுதிக்கிங்க. அடுத்து வந்து இங்கே இருக்கு பாருங்க, கியூனிஃபார்ம் ஆவணங் கியூனிஃபார்ம் ஆவணங்கள் மெசபடோமியாவிற்கும் ஹரப்பர்களுக்கும் இடையே இருந்த வணிக தொடர்பை வெளிப்படுத்துகின்றன. கியூனிஃபார்ம் எழுத்துக்களில் காணப்படும் மெலுகா என்ற குறிப்பு சிந்து பகுதியை குறிப்பதாகும். அடுத்து இங்கே ஹரப்பா மக்கள் முறையான எடைகளையும் அளவுகளையும் பயன்படுத்தினார்கள். வணிக பரிமாற்றங்களில் ஈடுபட்ட காரணத்தால் அவர்களுக்கு முறைப்படுத்தப்பட்ட அளவுகள் தேவையாக இருந்தது. அடுத்து பாருங்க, ஹரப்பா பண்பாட்டு பகுதியில் நுரைக்கல், செம்பு, சுடுமண், தந்தம் ஆகியவற்றால் செய்யப்பட்ட முத்திரைகள் கிடைத்துள்ளன. இவை வணிக நடவடிக்கைகளாக பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். அடுத்து பாருங்க, ஹரப்பா பகுதிகளில் கிடைத்துள்ள சுடுமணலான சிறு சிலைகள், மட்பாண்டங்களில் உள்ள ஓவியங்கள், வெண்கலச் சிலைகள் ஆகியவை ஹரப்பா மக்களின் கலைத்திறமையை காட்டுகின்றன. இதுவரை எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, சிந்துவெளி மக்கள் இயற்கையை வணங்கினார்கள். அரச மரத்தை வழிபட்டார்கள். சில சுட்ட களிமண் சிலைகள் பெண் தெய்வத்தை குறிப்பது போன்று உள்ளன. காளிபங்கனில் நெருப்பு குண்டங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன காணப்பட்டுள்ளன. அடுத்து பாருங்க, சரி, இது வரல எழுதிக்கிங்க. இதோட முடிஞ்சிருச்சு மூன்றாவது கேள்விக்கான விடை. நெருப்பு குண்டங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இது வரல எழுதிக்கிங்க. பாயிண்ட் பாயிண்ட்டாக ஒன் பை ஒன் எழுதிக்கிங்க. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.